நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பிசி மாணவர்கள் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம இந்த வீடியோவில் அந்த மாணவர்களுக்கு ரிசல்ட் வந்து செலக்ட் ஆகிட்டு ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ட்ரைனிங்கில் எந்த மாதிரிலாம் இருக்கும், நம்ம எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் ஆகி போகணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. police Training பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு டிசிப்ளின் கோர்ஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ட்ரைனிங் வந்து உங்களை வந்து அடுத்து நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்திருப்பீங்க, ஒரு சாதாரண ஒரு நீங்கள் எப்படி வேணா இருந்திருக்கலாம், உங்கள் கேரக்டர் எப்படி வேணா இருந்திருக்கலாம். இந்த ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா உங்கள் கேரக்டரையும் மாற்ற போது நீங்கள் வந்து சமூகத்தில் மக்களுக்கு எப்படி சேவை செய்ய போறீங்க அப்படின்றதையும் வந்து இது மாத்திரம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோர்ஸே வந்து இது வந்து ஒரு ட்ரைனிங் சொல்ல முடியாது, இது வந்து கோர்ஸ் ஒரு டிசிப்ளின் கோர்ஸ். நம்ம வந்து இந்த ட்ரைனிங்ல நம்மள அந்த அளவுக்கு மாற்றிடுவாங்க. இப்படிதான் அந்த ட்ரைனிங் இருக்கும். இந்த ட்ரைனிங் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத நம்ம மேலோட்டமாக சொல்லிடலாம். அப்படி சொல்றதுனால இந்த ட்ரைனிங் நீங்கள் இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓரளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிடலாம். இப்போ ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்து அடுத்து வந்து மெடிக்கல் வைப்பாங்க. மெடிக்கல் வச்சுட்டு இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் நடக்கும். இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் நடந்து உங்க மேலே எந்த ஒரு வழக்கம் இல்லை, நீங்கள் மெடிக்கல் ஃபிட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரைனிங் போவீங்க. ட்ரைனிங் வந்து நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அது சிம்பிளாக சொல்லணும்னா ட்ரைனிங் எப்படி இருக்கும்னா காலையில் பரேட் இருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா லா கிளாஸ் இருக்கும், அப்புறம் பரேட், ஈவினிங் பரேட், இப்படி தான் இருக்கும். இப்படி தான் நடந்துட்டு இருக்கும். மற்றபடி சண்டேல நம்மளுக்கு ஆஃப் தான், லீவ் தான் கொடுப்பாங்க. இதான் நடக்கும். நம்ம வந்து ட்ரைனிங் போகும்போது அவங்க நம்ம ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம அதில் என்னென்னலாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்றது எல்லாமே இருக்கும். நம்ம அது எல்லாத்தையுமே வந்து தவறாமல் வாங்கிட்டு போயிடணுங்க. நீங்கள் வந்து அது அதில் இருக்கிற எல்லா பொருளுமே வந்து நீங்கள் வந்து தவறாமல் வாங்கிட்டு போகணும். P T dress, shoe, canvas, shoe, uniform. அதாவது யூனிஃபார்ம் நீங்கள் முன்னாடி கூட முடிஞ்சால் தச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங்கில் வந்து யூனிஃபார்ம் தேவை தான் போடும். அங்கே நீங்கள் ட்ரைனிங் போனதுக்கப்புறம் ஒரு நூறு பேரோ இல்லை நூறுலேருந்து நானூறு பேர் அதிகபட்சம் நானூற்றம்பது பேர்லாம் இருந்திருக்க இருப்பாங்க ட்ரைனிங்கில். அவ்வளோ பேரும் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துல யூனிஃபார்ம் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஃபிட்டாக தைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் வந்து ஒரு யூனிஃபார்ம் கூட தைச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரைனிங் பீரியட்ல வந்து உங்களுக்கு யூனிஃபார்ம் தேவை தான் படும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஆர் பனின்னு நம்ம அந்த கால் சட்டை, காக்கி கால் சட்டை, இது எல்லாமே நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ட்ரைனிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏஆர் பனின்னு காக்கி கால் சட்டை இதை வச்சுட்டு தான் நம்ம பண்ணுவோம். இப்போ நம்ம ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாங்க. காலையில் வந்து காலையிலே வந்து நம்ம வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து நம்ம கிரவுண்டில் ஃபாலின் ஆயிடணும். நம்மள வந்து காலையில ஆறு மணிக்கெல்லாம் கிரவுண்டில் ஃபாலின் ஆயிடணும். அதே மாதிரி எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மள வந்து கிரவுண்டில் ஃபாலின் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு ட்ரைனிங்ல வந்து ஒரு சில வார்த்தைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருடைய ஒரு ஒரு ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா மூணு மூணு பேராக இருப்பாங்க. ஒரு இருபத்தி நாலு இல்லை இருபத்தி ஏழு பேர் இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஸ்குவாடு. அந்த ஸ்குவாடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இருப்பாங்க. எல்லாருமே கலந்து தான் இருப்பாங்க. ஹைட்டாக இருக்கிறவங்க, அப்போ ஹைட்டாக இருக்கவங்க, அதாவது ஹைட்டாக இருக்கிறவங்களாம் ஒரு ஸ்குவாட்ல இருப்பாங்க. அப்படியே அந்த ஹைட்டு போய் அப்படியே வயசு குறைஞ்சிட்டே வரும். இந்த மாதிரி இருக்கும் அது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்படிதான் இருக்கும் அந்த ட்ரைனிங் எல்லாமே. ட்ரைனிங்கை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். ஏன்னா நம்மளை வந்து மாற்ற போகிறாங்க, நம்மளுடைய கேரக்டரே சுத்தமாக மாற்ற போகிறாங்க. அதனால ட்ரைனிங் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி போயிடணும். காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம காலைல ஆறு மணிக்கு கிரவுண்டில் ஃபாலோ ஆகணும் இல்லைங்களா? அதனால நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெடி ஆகி கிளம்பிடணும். நம்ம ஆறு மணிக்கு கிரவுண்டில் ஃபாலோ ஆகணும்னா நம்ம எத்தனை மணிக்கு வந்து ரெடி ஆகணும் அப்படின்றத பார்த்துங்க. ப்ராப்பர் ப்ராப்பராக வந்து நம்ம வந்து கிரவுண்டில் துப்பாக்கி எடுத்துன்னு ஃபாலோ ஆகிற மாதிரி இருக்கும். போன உடனே வந்து நம்மளுக்கு துப்பாக்கிலாம் கொடுத்துட மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் தான், ஒரு ரெண்டு வாரம் ஒரு மூணு வாரத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா துப்பாக்கிலாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நமக்குன்னு ஒரு துப்பாக்கி இருக்கும், நம்மளுக்குன்னு ஒரு பேட்ச் நம்பர் இருக்கும். நம்மள வந்து அந்த நம்பர் வச்சு தான் அதிகமாக நம்ம நேம் சொல்லிலாம் கூப்பிடுவோம். ஏன்னா நூறு பேரோ நூறு பேர்லேருந்து நானூறு பேர் வரைக்கும் ஒரு ட்ரைனிங் சென்டர்ல இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாரு பேருமே பார்த்தீங்கன்னா அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால நம்பர் மட்டும்தான், அந்த நம்பரை வச்சு தான் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம கடைசி வரைக்குமே நம்ம ட்ரைனிங் முடிஞ்சு போகிற வரைக்குமே அந்த நம்பர் வந்து நம்மள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஜஸ்ட் பேட்சாகவே அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வச்சு தான் நம்மளை கூப்பிடுவாங்க. சில ஒரு சிலது மட்டும் நம்ம வந்து ட்ரைனிங்ல வந்து காலையில வந்து என்ன நடக்குன்னா காலையில பிடி பீரியட் நடக்குங்க. காலையில பிடி பீரியட் நடக்கும். பிடி பீரியட் முடிஞ்ச உடனே வந்து அடுத்து வந்து பரேடு ஸ்டார்ட் ஆகிடும். பிடி பீரியட்ல வந்து நீங்கள் வந்து கேன்வாஷ் போட்டிருப்பீங்க, பெல்ட்டு வெப் பெல்ட்டெல்லாம் போட்டிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அங்கே போனால் அந்த வாரத்தில் உங்களுக்கு புரிஞ்ச ஆரம்பி புரிய ஆரம்பிச்சிடும். பிடி பீரியட் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் பெல்ட்டு போட்டுன்னு பூட்டு போட்டுட்டு துப்பாக்கி எடுத்துன்னு ஃபாலோ ஆகிடணும். பிடி பீரியட்ல துப்பாக்கி பூட்டு எதுவுமே இருக்காது. அடுத்து வரப்போகிற பரேட்ல வந்து நீங்கள் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். பிடியில் வந்து நம்ம உடம்பு ரிலாக்ஸ் பண்ணுறது, எக்ஸசைஸு இது எல்லாமே அங்கேயும் ப்ராப்பராக தான் இருக்கும். நம்ம உடம்ப வந்து வார்ம் அப் பண்ணுவாங்க காலையில். நம்ம அடுத்து வரப்போகிற பரேடுக்கு நம்ம தயார்படுத்துறதுக்கு அதை நம்ம உடம்ப ஃபாலோ வார்ம் அப் பண்ணி நம்ம உடம்ப ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் அடுத்து வந்து பரேடு ஸ்டார்ட் ஆகிடும். இந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பீரியடும் வந்து ஒன்றரை மணி நேரம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்பது மணிக்கு எட்டரைக்கு முடியும்னு நினைக்கிறேன். டைம் ஷெடியூல்லாம் உங்களுக்கு அதில் போட்டிருப்பாங்க எல்லாமே கரெக்டாக. அந்த டைம் ஷெடியூல் பொறுத்து தான் நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பிடி பீரியடு, அடுத்து வந்து பரேடு நடக்கும். பரேடுனா பரேடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்கணுங்க. எல்லாமே கற்றுக்கிற மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு ஆள் மட்டும் தனியாக செஞ்சால் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தேழு பேர் இருப்போம். அப்படி இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து செய்யும்போது நம்மளும் சேர்ந்து செய்யலாம். நம்ம அங்கே கொடுக்குற கமெண்ட் வந்து காதில் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அங்கே நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு இது எல்லாமே புதுசாக இருக்கும். ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு பழகிடும். நம்மளுக்கு வரப்போகிற ஏடிஐன்னு சொல்லுவாங்க. அந்த ஏடிஐ வந்து அவங்க எந்த அளவுக்கு நம்மளை வந்து அவங்க அவங்களுடைய கமாண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வேலை செய்வோம். அவருடைய கமாண்டு, அதாவது கமாண்டுக்கு தான் அங்கே வேலைன்னு சொல்லுவாங்க. அவருடைய கமாண்ட் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்வோம். உங்களுக்கு அந்த அங்கே போனால் உங்களுக்கு அது புரியும். ஏன்னா சில ஏடிஐலாம் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற கமாண்டே வந்து சூப்பராக இருக்கும். அந்த கமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உடம்பு வந்து வேலை செய்யும். எப்படி நம்ம ஒரு பைக்கை வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தா அது வேகமாக போகுது, ஸ்லோவாக போகுது, நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்குற அளவுக்கு அந்த பைக் எப்படி போகுது வருதோ அதே மாதிரி தான் அங்கே ஏடிஐ இருக்கிறவங்க அவங்களுடைய வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா வேலை செய்வோம். அவங்க கமாண்ட் ஃபாஸ்ட்டாக கொடுத்தாங்கன்னா நம்மளும் ஃபாஸ்ட்டாக வேலை செய்வோம். ஸ்லோவாக கொடுத்தாங்கன்னா நம்மளும் ஸ்லோவாக வேலை செய்வோம். யாருமே எந்த ஒரு தப்பும் பண்ணிட வேணாம். சப்போஸ் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து கமாண்ட் கொடுத்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அது தெரியும், கமாண்ட் மட்டுமே கொடுத்து அதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவாங்க. நான் ரீசெண்டாக வந்து சும்மா நார்மல் சாதாரண ஒருத்தர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் ட்ரைனிங்லாம் அடிப்பாங்களாமே, காலையிலே வந்து லத்தியெல்லாம் போட்டு அடிப்பாங்களாமே அப்படின்லாம் சொன்னார். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன் அடிக்க போறாங்க நம்மள? நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணல, நம்ம முக்கியமாக நம்மள யாரும் அடிக்கவே போறது கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கமாண்ட் கமாண்ட் மூலியமா நம்மளை வந்து அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஃப்ராக் ஜம்ப்பு, இது ஃப்ராக் ஜம்ப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா கிராவலிங், இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து நம்மளை வந்து இது பண்ணுவாங்க. அதுவுமே பார்த்தா நம்ம உடம்புக்கு நல்லது தான். நம்ம உடம்பு வந்து வலிமையாக்கும் அது எல்லாமே. அது வந்து பனிஷ்மெண்ட்னு சொல்ல முடியாது, ஒரு எக்ஸசைஸ் மாதிரி. நம்ம உடம்பு வந்து வலிமையாக்கும். நம்மளுடைய அந்த என்ட்ரன்ஸ் வந்து அதிகப்படுத்துவாங்க, ஸ்டாமினா அதிகப்படுத்துவாங்க, என்ட்ரன்ஸ் சகிப்புத்தன்மை வந்து அதிகப்படுத்துவாங்க, நம்மளோட தாங்கும் திறனை வந்து அதிகப்படுத்துவாங்க. ஏன்னா நம்ம இப்படியெல்லாம் நம்ம அங்கே ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இதுக்கப்புறம் வரப்போற நம்ம வந்து டியூட்டி பார்ப்போம். அதனால வந்து நம்மள காலையில வந்து நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் காலையில பிடி பீரியடு, அடுத்து வந்து பரேட் நடக்கும். அடுத்து பரேடு முடிச்சுட்டு நம்ம வந்து மதிய அடுத்து நம்ம சாப்பாடு தான். நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து லா கிளாஸ் போகிற மாதிரி இருக்குங்க. லா கிளாஸ் போவோம். லா கிளாஸ் போயிட்டு மதியமும் சாப்பிடுவோம். மதியம் சாப்பிட்டுட்டு திரும்ப லா கிளாஸ் போவோம். திரும்ப லா கிளாஸ் போயிட்டு நம்ம வந்து ஈவினிங் வந்து நாலு மணிக்கு வந்து மறுபடியும் நம்ம கிரவுண்டில் ஃபாலின் ஆகணும். அப்புறம் மூன்றரை மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா லா கிளாஸ் முடிய ஆரம்பிக்கும். லா கிளாஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த லா புக் இருக்கும். அந்த புக்கில் லா கிளாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். லா புக் இருக்கும். அந்த புக்கில் வந்து என்ன இருக்கோ அதை நம்மளுக்கு நடத்துவாங்க. அதேமாதிரி நம்மளுடைய உயர் அதிகாரிகளாக இருக்கிற உதவி ஆய்வாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்க வருவாங்க. அவங்க வந்து அவங்களுடைய கேஸில் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்மள்ட்ட வந்து பகிர்ந்துக்குவாங்க. நம்மளுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி என்னென்ன சட்டங்கள் இருக்குது, அதேமாதிரி இப்போ நம்ம மாற்றிட்டாங்க இல்லையா, ஐபிசி சிஆர்பிசிலாம் மாற்றிட்டு பிஎன்எஸ் இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்களா. உங்களுக்கு வந்து புதுசாக தான் நடக்கும் நினைக்கிறேன். அந்த புது லா கிளாஸ் தான் நடக்கும். அதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் படிச்சவங்க எல்லாமே ஐபிசி சிஆர்பிசி இது எல்லாமே படிச்சுட்டு போனோம் படிச்சுட்டு போனவங்களா இருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் புதுசாக வரதுனால இந்த புதுசாக கொண்டு வந்த சட்டங்கள் வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதை நல்லா பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இது அவங்களுடைய, அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அவங்க எஸ்ஐஸ்லாம் இருப்பாங்க, அவங்க சார் அந்த சாருங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்குவாங்க. அவங்க கேஸ் எப்படி நடந்தது, அந்த கேஸ் எப்படி பிடிச்சாங்க, அந்த கேஸ் எப்படி பிடிக்கணும், அப்படி நடந்தால் எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த கிளாஸ் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு செக்ஷன் வருது, அந்த செக்ஷனுக்கான விளக்கத்தையும் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் அந்த செக்ஷன்ல அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சொல்லி நம்மளுக்கு வந்து நல்லாவே கிளாஸ் எல்லாம் நல்லாவே நடத்துவாங்க, நல்லாவே போவோம். நம்ம இந்த கிளாஸை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன நடக்கும்னா அடுத்து ஈவினிங் பரேடு தான். நம்ம வந்து உடனே துப்பாக்கி எடுத்துட்டு மூன்றரை மணிக்கு நம்மளை விடுவாங்க. லா கிளாஸ் முடிஞ்சு நம்ம துப்பாக்கி எடுத்துட்டு மறுபடியும் ஃபாலின் ஆகணும். அப்படி ஃபாலின் ஆகிட்டு அடுத்து வந்து ஆறு மணி வரைக்கும் பரேடு நடக்குங்க. ஆறு மணி வரைக்கும் பரேடு நடக்கும். நம்ம அந்த பரேடை முடிச்சுட்டு திரும்ப நம்ம நைட்டு வருவோம். ஆறு மணிக்கு நம்ம வருவோம். வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம பெருசாக நம்ம ஒன்றும் அதில் எதுவும் பண்ணவே முடியாது. வந்து குளிப்போம். குளிச்சுட்டு நம்மளோட ட்ரெஸ் எல்லாமே ஆல்ரெடி கரையாக தான் இருக்கும். ஏஆர் மணிலாம் வெள்ளை கலரில் இருக்கும். அது எல்லாமே கரையாக தான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து துவைப்ப ஆரம்பிப்போம். அதை துவைச்சிட்டு நம்ம அடுத்து நம்ம அடுத்த நாள் நம்ம காலைல போகும்போது ஷூ வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கணுங்க. பல பல பலன்னு இருக்கும் ஷூ. அது எல்லாமே நம்மள காலையில் போன உடனே அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நம்ம பிடி பீரியட் காலைல முடிச்ச உடனே நம்ம ஷூ கரெக்டாக இருக்கா, நம்ம க்ளீன் ஷேவ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் செக் பண்ணுவாங்க. நம்மளோட வெப் பெல்ட்டில் இருக்கிற அந்த சில்லிங்கு, வெப் பெல்ட்டு, துப்பாக்கியில் வர சில்லிங்கு, வெப் பெல்ட்டு இது எல்லாத்துலையுமே பாலிஷ் போட்டு பிராஸாக போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா பளபளன்னு வச்சிருக்கோமா, நம்ம எல்லாம் ப்ராப்பராக இருக்கோமான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து காலையிலே பார்ப்பாங்க. இதில் ஏதாவது நம்ம சரியில்லைன்னு சொல்லிட்டோம்னா நம்ம ஏடி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு பனிஷ்மெண்ட்டோ இல்லை நம்ம என்ன வேணால் பண்ணலாம், அதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்கிறேன். எந்த மாதிரி சாதாரண பனிஷ்மெண்ட்டோ இல்லை ஹெவியான பனிஷ்மெண்ட்டோ கொடுக்கலாம். அடிக்கடி நம்ம வந்து எப்பயாவது போனால் பரவாயில்ல, அடிக்கடி நம்ம அதே மாதிரி போனோம்னா நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி க்ளீன் ஷேவ் நம்ம டெய்லியும் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஷேவ் பண்ண தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் பழகிக்கு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் டெய்லியும் வந்து ஷேவ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் சர்வீஸ் உள்ள என்டர் ஆனதுலேருந்து நீங்கள் சர்வீஸ் முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேவ் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து உயர் அதிகாரி உயர் அதிகாரிகள் அடுத்து வந்து உங்களுடைய சீனியர் இருப்பாங்க. நீங்கள் யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு நீங்கள் வந்து மரியாதை செலுத்தி ஆகணும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு துப்பாக்கி வச்சுக்கிட்டு எப்படி நம்ம சல்யூட் பண்ணணும் அப்படின்றது நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த கமாண்ட் எல்லாமே உங்களுக்கு அங்கே புதுசாக இருக்கும். ஆனால் அந்த கமாண்டை நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா இதில் இருக்கிற நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா கம்பெனி கமாண்டரோ இல்லை பிளட்டூன் பிளட்டூனுடைய நீங்கள் வழி நடத்துறதோ எல்லா வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா உங்களில் இருக்கிற ஒரு ஆளுக்கு தான் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அதனால நீங்கள் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் நம்ம ஈவினிங்கில் வந்து பரேடை முடிச்சுட்டு அடுத்து என்ன நடக்குன்னா, பரேடை முடிச்சோன்னா அடுத்து என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குளிப்போம். குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைப்போம். துவைச்சிட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்து ஷூ பாலிஷ் போட ஆரம்பிச்சோன்னா அதுக்கே மணி பத்தரை பதினொன்று ஆகிடும். போட்டுட்டு நம்ம அடுத்த நாள் தூங்கி எழுந்திருந்தோம்னா தூங்கி இருந்தால் அவன் காலைல ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம எழுந்து ரெடி ஆக ஆரம்பிச்சோன்னா அவ்வளோதான், அடுத்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடும். இது எல்லாமே ருட்டீனாக வாரத்தில் ஆறு நாளும் போயிட்டு இருக்கோம். சண்டே பார்த்தீங்கன்னா ஆஃப் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து சண்டே அன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் வந்து மேலோட்டமாக அப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக நம்ம அடுத்து வர வீடியோ வர வீடியோவில் நம்ம வந்து சொல்லிடலாம். இப்படிதான் வந்து மேலோட்டமாக இருந்துட்டு இருக்கோம். அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு நம்ம ஏர் பனியன் வந்து முதல் நாள் வந்து அழுக்கா இருக்கு இல்லைங்களா, அடுத்த நாளும் நம்ம ட்ரெஸ் வந்து ஏர் பனியன் வந்து நல்லா க்ளீனாக வெள்ளையாக இருக்கணும். அது எந்த ஒரு கரையுமே இருக்கக்கூடாது. இது எல்லாமே பார்ப்பாங்க. நீங்கள் போகும்போது நல்லா துணி சோப்பு, நல்ல சோப்பு இதெல்லாம் வாங்கிட்டு போயிடுங்க. அவங்க கேட்குற எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு வந்துட்டீங்கன்னா ஒரு இதாகிடும். அப்புறம் உங்களுக்கு எல்லாமே பழகிடும். இப்படி தாங்க அந்த ட்ரைனிங் இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி ட்ரைனிங்கில் வந்து நிறைய கமெண்ட் சொல்லுவாங்க. Right turn, left turn, about turn, அடுத்து வந்து நிறைய கமெண்ட் இருக்குது. இந்த கமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து கற்றுக்கணும். நீங்கள் ஒரு ஸ்குவாடு எப்படி வந்து தனியாக எப்படி மார்ச் பண்ணணும் அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கற்றுக்கணும். நாளைக்கு நீங்களுமே வந்து ஒரு ஏடிஐ ஆகிடலாம். ஏடிஐ வந்து ஏடிஐனா அடிஷ்னல் ட்ரில் இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவாங்க. Drill instructor, additional additional drill இன்ஸ்ட்ரக்டர்னு சொல்லுவாங்க. ஏடிஐ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஏட்டை ஏட்டை ஏட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. முதல் நிலை காவலர், முதல் தலைமை காவலர், முதல் நிலை காவலர், இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஏடிஐயா இருப்பாங்க.
அடுத்து ட்ரில் இன்ஸ்ட்ரக்டர்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ சார் அவங்க இருப்பாங்க. அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆய்வாளர் அவர்கள் அவங்களாம் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அங்கே பரேட் நடக்கும். இது இப்படி தான் நடக்கும். நீங்கள் அங்கே நடக்க போகிற அந்த கமாண்ட் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் அந்த கமாண்டை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மாற்றிக்கணும். நீங்கள் அந்த கமாண்ட் அவங்க சொல்லும் போதே நம்ம உங்களுக்கு பழகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆசையாக இருக்கும். நம்ம அந்த பரேடு செய்கிறதுக்கு உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தூண்டுதலாக இருக்கும். நம்ம ஏடிஐ எந்த அளவுக்கு கமாண்ட் கொடுக்குறாரோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்வோம். அதே தாங்க நம்ம ஒரு அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பரேடில் பரேடு கிரவுண்டுக்கு நம்ம போனதுக்கப்புறம் கமாண்டுக்கு மட்டும் தான் வேலை நடக்கும். நம்ம வந்து ஒரு இயந்திர மாதிரி ஆகிடுவோம். அவங்க கமாண்ட் ஏடி என்ன கமாண்ட் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேலை செய்வோம். அது சூப்பராகவே இருக்கும். அது நீங்கள் அங்கே போனால் தான் உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஏழு மாதம் ட்ரைனிங் இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு வரும்போது அந்த மாதிரி லைஃப் நீங்கள் வந்து ஒரு வேளை நீங்கள் அங்கே மிஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு கண்டிப்பாக நல்லா யோசிப்பீங்க. ஆனால் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு அவ்வளோ பேர் இருப்பீங்க. ஒரே ட்ரைனிங் சென்டரில் உங்கள் பேட்ச்மெண்ட் எல்லாமே இருக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இருக்கிற அங்கே ட்ரைனிங் சென்டரில் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக எடுத்துக்கணும். எல்லாமே அந்த ட்ரைனிங் சென்டரில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நல்லா நீங்கள் வந்து அந்த ட்ரைனிங் சென்டரு நான் அந்த இருக்க போகிற ஒவ்வொரு நாளுமே வந்து நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வரலாம். ஏன்னா நீங்கள் ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் உங்கள் பேட்ச்மெண்ட்லாம் வந்து வேற ஒரு ஊரில் இருப்பாங்க. வேற ஒரு ஊரில் அதர் டிஸ்ட்ரிக்டில் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது நீங்கள் அவங்களாம் பார்த்துக்கவே முடியாது. அங்கேயே நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான் நண்பர்களே நம்ம வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் தகவல் நம்ம தெரிஞ்சுக்க வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.